முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நான்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா கார் ஓட்டிக்கிட்டு சம்பாரிச்சிக்கிட்டு குடிச்சிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஊரை சுற்றிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்தேன் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்துட்டு என்னது ஜாலியாவா அப்படின்னு. ஆமாம், ஜாலியானா அந்த ஜாலி சொல்லலை, சும்மா குடும்ப பொறுப்பு அந்த மாதிரிலாம் இல்லாமல் எனக்குன்னு ஒரு டென்ஷன் கின்ஷன் எதுவுமே இல்லாமல் நான் பாட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் எனக்கு கஷ்டம்தான் இருக்கும். ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா பாசம் இல்லாமல் வளர்ந்துட்டேன் நான். எங்கள் பாட்டி நல்லா தான் வளர்த்தாங்க. இருந்தாலும் குடும்ப விஷயத்தெல்லாம் சொல்லி கஷ்டத்தெல்லாம் சொல்லி என்னைய வளர்த்தாங்க. படிப்பு ஒண்டி தான் மீனா என்கிட்ட இல்லை, ஆனால் என்கிட்ட நிறையா திறமையும் உழைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா கேட்குறாங்க, ஆமாம் உங்ககிட்ட திறமையும் இருக்குது உழைப்பும் இருக்குது, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, இப்போ பாரேன், நான் வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு திறமையாக இருக்கிறேன். நம்ம சம்பாரித்தோம் அப்படின்னா அதை செலவு பண்ணாமல் எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு மீனா, நீ வந்து என்னைய கல்யாணம் பண்ணதுனால தான் நான் இந்த மாதிரி பொறுப்பாக இருக்கிறேன். நீயும் ரொம்ப திறமையான பொண்ணு. மற்றவங்கெல்லாம் பாரு, நான் பியூட்டி பார்லரில் போய் செலவு பண்ணுறது, இல்லைன்னா ஏதாவது ஆடம்பரமான பொருளை வாங்குறது, இல்லை ட்ரெஸ் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறையா பேர் பண்ணுறாங்களே. நம்ம வீட்டிலே பண்ணுறாங்களே பாரு, பழக்குரல்லாம் எவ்வளவு செலவு பண்ணுது, பார்லர் அம்மா எவ்வளோ செலவு பண்ணுது, ஆனால் நீ மட்டும் எதுக்குமே செலவு பண்ணாமல் சிக்கனமாக இருக்கிற பார்த்தியா. இதுதான் மீனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதான் கல்யாணம் முடிஞ்ச உடனே என் லைஃபே நிறையா மாறிடுச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்துட்டு, ஆமாம் அப்போ நீங்கள் பொறுப்பாக ஆயிட்டீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, அது கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இப்போ பாரு, ரூம் கட்டுறதுக்கு கூட ஒரே நாளில் 1,00,000 ரூபா சம்பாரிச்சிட்டேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமாம் உங்ககிட்ட திறமை இருக்குது, அதனால நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க. இனிமேல் நம்மளுக்கு வாழ்க்கையில் எப்பயுமே தோல்வியே இல்லை, ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் சரி மீனா, நீ சீக்கிரமாக தூங்கு, நாளை காலையில் எந்திரிச்ச உடனேவும் முதல்ல ஒரு நம்ம வீடு கட்டுறதுக்கு ரூமு மேலே கட்டுறதுக்கு கொத்தனாரை வர வச்சு எவ்வளோ செலவாகும், எவ்வளவு என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும். விசாரித்து நம்ம இந்த காசை ரெடி பண்ணி நம்ம ரூம் கட்டுறதுக்கு ரெடி பண்ணணும் பாரு, நீ தூங்கி ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஆ சரிங்க நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. தூங்கி முடிச்சு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா கொத்தனார் வர்றாங்க. வந்துட்டு ரூம் கட்டணும், எவ்வளோ செலவாகும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எங்கேருந்து எங்கே முடிய கட்டணும் அப்படிங்க. சரி வாங்க மாடியில் போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொத்தனாரை கூப்பிட்டுட்டு போகிறாங்க முத்துவும் மீனாவும். கூட்டு போனோடனே இவ்வளோ பெரிய ரூம் கட்டணும் அப்படின்னு சொல்லியும் கொத்தனார் சொல்கிறாங்க, ஒரு 4 லட்ச ரூபா ஆகும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ என்னண்ணா தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன், என்னண்ணா 4 லட்ச ரூபான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கொத்தனார் சொல்கிறாங்க, இல்லைப்பா இதுவே நீ தெரிஞ்ச பையன்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப கம்மி பண்ணி தான் நான் சொன்னேன். அது வேற நீ சொல்கிற அளவு வேற பெருசு இருந்தாலும் இப்போ மண் ஜல்லி அப்புறம் செங்கல்லாம் ரேட்டு அதிகமாயிடுச்சுல, அதனால் நான் அதை கூட இது பண்ணாமல் என்னோடய வேலையை வந்து நான் குறைச்சிக்கிறதுக்காக வேண்டி தான் நான் இந்த இவ்வளோ ரேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஓ அப்படி சொல்கிறியாண்ணே, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரிங்கண்ணே நான் பார்த்து சொல்கிறேன், நீங்கள் இப்போதைக்கு இந்த காசை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு சும்மா என்னாச்சுக்கும் அங்கேருந்து வந்ததுக்கு ஒரு காசு கொடுக்குறாங்க. இந்தாண்ணே இதை வச்சுக்கோங்க, பார்த்து ஆட்டோவில் போங்க அப்படின்னு சொல்லி, இல்லைப்பா முத்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் இதை வாங்கிக்கோங்க, நான் ரூம் கட்டுறதுக்கு காசு ரெடி பண்ணிவிட்டு உங்களையே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன மீனா இவ்வளோ காசு ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கே மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாங்க நான் என்னமோ கம்மியாக வரும்னு தான் பார்த்தேன், இது என்ன இவ்வளோ ரேட்டு வருது அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம், அன்னைக்கு சவால் விடும் போல் நீ யோசிச்சிருக்கணும், இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. இல்லை நம்ம கண்டிப்பாக கட்டுவோம், நம்ம கண்டிப்பாக இங்கே வந்து ரூம் ரெடி பண்ணுவோம், எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மீனா எனக்குமே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா போன தடவை வந்து ஒரு கொத்தனார்கிட்ட கேட்கும் போல் 5 லட்ச ரூபான்னு சொன்னார், நான் இந்த மேஸ்திரிகிட்ட கேட்கும் போல் 4 லட்ச ரூபான்னு சொல்கிறார்ல, அப்போ கொஞ்சம் குறைஞ்சி தானே வருது, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போலேவும் படிக்கட்டுக்கிட்ட பார்த்தா நம்ம விஜயா வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டதை நம்ம முத்து வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இப்போ காசுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு முத்து வந்து விஜயாவை பார்த்துக்கிட்டேவும் சொல்கிறாங்க, ஏ என்ன மீனா இப்படி சொல்கிற, நம்ம அம்மா நகை இருக்குல்ல அதை வந்து அப்பா கிட்ட கேட்கலாம், கேட்டு வாங்க வச்சு அதை கொண்டு போய் அடமானம் வைப்போம், அதுலேயும் காசு கம்மியாக வருது அப்படின்னு தெரிஞ்சால் விற்றுற வேண்டிதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து எங்கே நம்ம நகையை வாங்கி விற்றுருவானோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு குடுகுடுன்னு படியிலேருந்து கீழே இறங்கி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை முதல்ல போய் நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொல்லணும், நான்லாம் நகை கொடுக்க மாட்டேன், என்கிட்டலாம் நகை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக குடுகுடுன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போன உடனேவும் முத்துக்கிட்ட மீனா கேட்குறாங்க, என்ன எதுக்கு போய் அத்தையோட நகையை கேட்குறீங்க, அதெல்லாம் வேண்டாம், நம்மளால் சம்பாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நம்ம காசு சேர்த்து வச்சு வீடு ரூம் கட்ட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட இல்லை மீனா நீ வேற, அம்மா இங்கே நின்று கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால் நான் இந்த மாதிரி ஒரு போடு போடலான்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். அப்புறம் என்ன மீனா சும்மா எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்துட்டு மீனா கிட்ட முத்து சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அவங்க பாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம ரெடி பண்ணுறத ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம், நம்ம எப்படியும் ஒன்றுக்குள்ளே ஒரு ரூம் கட்டுறது கட்ட தான் போகிறோம், அது எதுக்கு அவங்க பார்த்தாங்கனாலும் பார்த்துட்டு இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா இருக்கட்டும், அது அம்மாவோட வழக்கப்படி இருக்க வேண்டிய இதுதான், சரி இருக்கட்டும், அவங்க அப்படி தான், அவங்க குணமே அப்படி தான் மீனா. சரி நீ வேலையை பாரு, நான் போயிட்டு வேறு மேஸ்திரிக்கிட்ட என்ன என்ன பேசணுமோ பேசிட்டு எத்தனை நாள் கழித்து வர சொல்கிறோமோன்னு சொல்லிட்டு வர சொல்லுவோம், கொஞ்சம் இப்போயே ஸ்டார்ட் பண்ணி வைப்போம் மீனா, கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பிப்போம். ஆரம்பித்த உடனே அந்த ரூமெல்லாம் கொஞ்சம் காசு இருக்க இருக்க ரூம் கட்ட ரெடி பண்ணோம்னா அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ரெடி பண்ணிட்டோம்னா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே ஆ சரிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் சரி நீங்கள் வேலைக்கு போங்க, நான் போய் பூ கொடுக்க போகணும் அப்படின்னு சொல்லி மீனாவும் கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனேவும் ஸ்ருதியும் ரவியும் வேலைக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போல ஸ்ருதி வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஆ சரி வைங்க அப்படிங்க. என்ன டிஃபனுன்னு கேட்க டிஃபனு மீனா வைக்கிறாங்க. நம்ம ரவியும் ஸ்ருதியும் அங்கே சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. மனோஜும் ரோகிணியும் வர்றாங்க. வந்த உடனேவும் மனோஜ் சொல்கிறாங்க, ரோகிணி நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு போதும் மனோஜ், ஏன் இன்னைக்கு இப்படி இது பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம மீனா விஜயா சொல்கிறாங்க மீனாவை பார்த்து, என்ன நீ 1 லட்ச ரூபா இந்த மாதிரி வின் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னதுக்காண்டி நீங்கள்லாம் நல்ல ஜோடின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு திரியாதீங்க. என்ன எப்பயுமே இந்த வீட்டை பொறுத்தளவில் மனோஜும் ரோஹிணியும் தான் பெஸ்ட்டு ஜோடி, அதுக்கடுத்து யார் அப்படின்னா நம்ம ஸ்ருதியும் ரவியும் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி நாங்கள் ஒன்றும் பெஸ்ட்டு ஜோடின்னு அவார்டு வாங்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஆனால் பெஸ்ட்டு லவ்வர்னு சொல்லிட்டு அவார்டு வாங்கியிருக்கோம், அதுவே எங்களுக்கு போதும், எங்களுக்கு பெஸ்ட்டு ஜோடிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்துட்டு, அட பணக்கார பைத்தியமே, இதை எங்கே தான் கொண்டு போய் சொல்கிறதுன்னு தெரியலையே, இதுக்கு நல்லதை சொன்னாலுமே இது நம்மளெல்லாம் காலை வாரிக்கிட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லி, இல்லைம்மா ஸ்ருதியே நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண்டி எங்ககிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், இன்னும் அவங்க அவங்க திறமையால் வின் பண்ணியிருக்காங்க, ஆனால் அது போய்கிட்டு அவங்களும் பெஸ்ட்டு ஜோடின்னு தானே வாங்கியிருக்காங்க, நீங்கள் சொல்லாட்டி என்ன ஆண்டி, இந்த உலகமே சொல்கிற மாதிரி அவங்க பெஸ்ட்டு ஜோடி தானே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணிக்கு மூஞ்சி சுழிச்சிக்கிறாங்க. என்ன என்னது பெஸ்ட்டு ஜோடின்னு என்ன ஆண்டி சொன்னால் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நினச்சிட்டு விட்டுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை ஸ்ருதி இருக்கட்டும், அவங்க எப்பயுமே பேசுகிறது தானே, இப்பயா பேசுகிறாங்க, அவங்க எப்பயுமே எங்களை அப்படி தானே பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்துட்டு, என்ன அப்படியே இது எல்லார்கிட்டையும் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் வாங்கிக்கிறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து கேட்குறாங்க நம்ம மீனாவை. கேட்டவுடனே, அத்தை எனக்கெலாம் ஒன்றும் யாரும் சப்போர்ட் பண்ணணுன்ட்டு கிடையாது. என்ன நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் ஒன்றும் மற்றவங்க மாதிரி காசை தூக்கிட்டு ஓடிக்கிட்டோம் நகையை தூக்கிட்டு ஓடிக்கிட்டோ இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போடு போட்டுடுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம மனோஜ் வந்துட்டு, என்ன நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, இத்தனை நாள் உன் புருஷன் சொன்னியா, இன்னைக்கு நீ சொல்லிக்கிட்டு திரியிறியா அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனாவை பார்த்து.